தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய நான்கு மாதங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதையும், எந்த கால அமைப்புல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும், எந்த கால அமைப்புல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எளிமையான புரிதலோட இந்த பதிவு நம்ம உங்களுக்கு கொடுக்கிறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுனராசி அன்பர்களே, புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் எந்த ஒரு முடிவையும் தெளிவா நிதானமா யோசிச்சு எடுக்கக்கூடியவங்க நீங்க. நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ, அது மற்றவங்களுக்கு பாதகமா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவங்களை மனசளவுல காயப்படுத்திடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கண்ணியமான வார்த்தைகளை கையாளக்கூடியவங்க தான் நீங்க. எந்த இடத்துலையுமே தான் கெட்டாலும் தனக்கே ஒரு அவமானம் நேர்ந்தாலும் தன்னை சார்ந்தவங்க பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனப்பான்மையோடு இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு இலகிய குணமும் யதார்த்தமான பேச்சும் ஒரு தெளிவான சிந்தனையும் உள்ள உங்களுடைய வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு படிப்பினை, மிகப்பெரிய ஒரு போராட்டம். வாழ்க்கையில ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே இழந்தாச்சு. எதெல்லாம் நமக்கு முக்கியம் நினைச்சோமோ எல்லாமே கைவிட்டுட்டு போயிருச்சு. எதெல்லாம் எனக்கு உண்மையான உறவுகள் நினைச்சனோ அந்த உறவுகள் என் கூட இன்னைக்கு உண்மையா இல்லை. யாரெல்லாம் நான் முக்கியம் நினைச்சனோ அவங்க எல்லாமே எனக்கு எதிரிகளா மாறிட்டாங்க. நண்பர்களா இருந்தவங்க, உறவுகளா இருந்தவங்க, தன்னுடைய குடும்பத்துல சார்ந்தவங்களே தனக்கு ஒரு சில துரோகத்தை செய்தார்கள். தன்னுடைய தொழில் சார்ந்து இருந்தவங்க எந்த அளவுக்கு தன்னை ஏமாற்றம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நான் பொருளாதாரத்தில் இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், என்னால் ஒரு வளர்ச்சி பண்ணவே முடியல. அடுத்தடுத்து நம்ம ஒரு தொழில் முறையை முயற்சி எடுக்கிறோம், அது நமக்கு சாதகமாக இல்லை. திருமண ஒரு வாழ்க்கையில இருந்து குழந்தைகளுடைய வளர்ச்சி வரை எல்லாமே தடங்களாய் தான் நிற்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில பல மிதுனராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அஷ்டமச்சனி முடிசூட்டி வாழ்ந்த மன்னராயினும் அஷ்டமச்சனியில் பிடிசாம்பல் ஆவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த ஒரு சூழ்நிலையில நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுனாமி வந்த மாதிரி இன்னைக்கு புரட்டி போட்டுட்டு போயிருச்சுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. கடந்த இரண்டு மூன்று ஆண்டு காலகட்டமாகவே எல்லாமே தொட்டது எல்லாமே தோல்வி. அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறமாவது நம்ம ஓரளவுக்கு சரியா வருவோமான்னு பார்த்தா மழை விட்டாலும் தூறல் விடலையே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரையும் நம்ம வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாவே போயிட்டு இருக்கு. சரி, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா? ஏதாவது ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்புல நம்ம பெரிய லெவல்ல சாதிச்சு காமிச்சிடலாம். நமக்கான வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. அந்த வாய்ப்பு அமையும் போது நம்மளால திறமையா செயல்பட முடியல, ஏதோ ஒண்ணு நம்மளை தடுக்குது. நம்ம திறமையா செயல்படலாம்னு நினைக்கிறப்ப அந்த வாய்ப்பு அமையல. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடாவே ஒரு எதிர்மறையாவே போயிட்டு இருக்கு நம்மளுடைய வாழ்க்கை. இப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியோட தான் நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமே ஒரு வழி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நாலு மாசத்துல எல்லாமே முடிஞ்சிடும். தொண்ணூறு சதவீதம் அப்படி முடியாதுங்க. வாழ்நாள் முழுசுமே ஒரு சிலருக்கு ஒரு சில இடத்துல நம்ம ஜெயிச்சு வந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நமக்கு கூடவே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கான வழி பிறக்கும். இந்த நான்கு மாதங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஸ்ட்ராங் பண்ணுவீங்க. இதுவரையும் நல்லா வாழ்ந்து வந்தீங்க. இடைப்பட்ட காலகட்டங்களில் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டது. அந்த சரிவை சரி பண்ணி மீண்டும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு அடிப்படை ஃபவுண்டேஷன் இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு உருவாகும். இதுதான் யதார்த்தம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு வருட பலன்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய நான்கு கிரகங்கள் குரு பகவான் மற்றும் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் விரய ஸ்தானத்தில் இருக்கார், விரய குருவாக இருக்கின்றார். இந்த குரு பகவான் அற்புதமான முறையில நமக்கு ஆகஸ்டிலேயே மிதுன ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ராசியில் மேஷ மனையில் ஆளக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்கிறார். அவர் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட லாபஸ்தானாதிபதியுடைய சாரம் பெறுகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதை தாண்டி சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றார். அவர் பத்தாம் பாவகத்தில் ராகு பகவானுடைய அமர்வு இருக்கு. அந்த ராகு பகவானுடைய சாரத்தில் சனி பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் அமர்கிறார். அதே போல பதினொன்று பத்தாம் பாவகத்தில் உள்ள ராகு பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் உள்ள சனி பகவானது சாரத்தில் ராகு பகவான் அமர்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. இந்த இணைவுல உங்களுக்கு கேது பகவான் நான்காம் பாவகத்தில் மிகப்பெரிய ஒரு யோசனைகளையும் ஒரு ஞானத்தையும், நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணோம், எந்த இடத்துல இப்ப நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கின்றார். அதை தாண்டி உங்களுடைய ராசிக்கு அதிபதி இந்த காலகட்டங்களில், இந்த நான்கு மாத காலகட்டங்களில் எது போல அவர் பயணம் பண்ணுகின்றார் என்பதை பார்க்கலாம். september மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் அவர் கன்னி மனையில் அற்புதமான முறையில் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். இந்த காலமைப்பு நமக்கு october மாதம் பதினொன்றாம் தேதி வரை. அதே போல அதை தாண்டி அவர் துலாம் மனைக்கும், அதை தாண்டி அவர் விருச்சக மனைக்கும் இந்த வருட கடைசி முதல் அவர் பயணம் பண்ணுகிறார். இந்த காலமைப்புல தன்னுடைய ராசிக்கு அதிபதி ஆட்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சார், இதுவரை என்னுடைய தொழில் முறையில என்னால வளர்ச்சி பண்ணவே முடியல, நான் எவ்வளவு தொழில் முறையில முயற்சிகள் பண்ணாலும் கூட அடுத்தடுத்து எனக்கு தோல்விகள் மேல தோல்வி, நஷ்டங்கள் மேல நஷ்டம், விரயங்கள் மேல விரயம், இப்படி சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ராகு பகவான் பத்தாம் பாவகத்தில் அவரது பார்வை தன்னுடைய ராசிக்கு அதிபதிக்கு கிடைக்கின்றது, நேரடியாக பார்க்கின்றார். அப்போ இந்த ஒரு காலமைப்பு, ராகு என்பவர் போககாரகன், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்தியோக ரீதியான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல ராகு பகவான் அமர்ந்து தங்களுடைய ராசிக்கு அதிபதியை பார்க்கக்கூடிய இந்த இறுதி காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய தொழில் மாற்றங்களை உருவாக்கும். உங்களுடைய தொழிலை நீங்க பெரிய லெவலில் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. சார், பல நாள் நாங்க போராடணும், ஒண்ணுமே நடக்கல, இதுக்கு மேல முயற்சி பண்ணி நாங்க எங்களுக்கு சாதகமா நடக்க போகுது. ராகு பகவானது பார்வை தன்னுடைய ராசிக்கு படும் பொழுது, அதுவும் பாருங்க, இயற்கையான குரு பகவானுடைய சுபருடைய வீட்டில இருந்து அவர் பார்க்கின்றார். சனி பகவானது சாரம் வாங்கி பத்தாம் பாவகத்தில் அமர்கின்றார். மிகப்பெரிய தொழில் மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா நேரமும் எல்லாருக்கும் சாதகமாக இருக்காது. இந்த நேரத்தை நீங்க சரியான முறையில பயன்படுத்தும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய தொழில் முறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவீங்க. அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகள் அற்புதமான முறையில கிடைக்கும். நிறைய பேர் பாருங்க, சார் என்னுடைய தகுதிக்கு நான் பெரிய லெவல்ல ப்ரொமோஷன் போயிருக்கணும், ஆனா வாய்ப்பு அமையல. அமையும் போதெல்லாம் ஏதோ ஒரு சூழ்ச்சியால எனக்கான தடங்கள் வந்துருச்சு. என்னுடைய சர்வீஸ்ல நான் இதுவரையும் எந்த தவறும் பண்ணதில்லை, ஆனா இன்னைக்கு செய்யாத தப்புக்கு நான் குற்றவாளியா மாறி நிக்கிறேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் உருவாக்கிட்டாங்க, அதனால என்னுடைய பதவி உயர்வு அல்லது என்னுடைய ஊதிய உயர்வு தடங்களாய் நிற்குது. கட்டாயம் அந்த தடங்களை உடைச்செறியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இறுதி காலகட்டங்கள், இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில செயல்படும். உங்க உத்தியோகத்தை நீங்க பலப்படுத்திக்குவீங்க. தொழில் முறையில இருக்கக்கூடிய சரிவுகளையும் சரி பண்ணி கொண்டு வருவீங்க. சுயதொழில் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் பாருங்க, கடந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் இழந்து, சார் நான் ஒரு முதலாளியா இருந்தேன், இன்னைக்கு ஒரு தொழிலா தொழிலுக்கு போயிடலாமா, தொழிலாளியா போனவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து நம்ம இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு போய் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல மீண்டும் நீங்க முதலாளியா மாறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளை இந்த நேரத்துல தொழில் சார்ந்து பலப்படுத்துங்க. நிறைய பேருக்கு பாருங்க, கடன் பிரச்சனை தீரவே இல்லை.
பனிரெண்டாம் பாவகத்தில் உள்ள குரு பகவான் மிகப்பெரிய லெவல்ல லாபஸ்தானாதிபதியுடைய நட்சத்திர சாரம் ஏறுகிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க விரைய குரு எல்லாத்தையும் அழிச்சிருவார். எந்த கிரகம் எங்க இருந்தாலும் அந்த கிரகனுடைய நின்ற இடத்துடைய பலனை காட்டிலும் கூட ஒரு கிரகம் தன் வாங்கிய சாரநாதனுடைய பலனை சீர்தூக்கி செய்வார்கள். அப்போ இந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இறுதி காலகட்டத்துல பாருங்க, குரு பகவான் mirugasirisham நட்சத்திரத்தில் அமர்கிறார். இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில லாபஸ்தானாதிபதியுடைய கால சாரத்தில் குரு பகவான் அமர்ந்து அவர் தன்னுடைய நேரடி பார்வையாக ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். மிதுனராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கடன் சுமைகள் குறையக்கூடிய ஒரு தருணம். மிக போல்டா நீங்க பேசலாம். உங்க கடனை நான் சீக்கிரமா கட்டிடுவேங்க, தைரியமா நீங்க சொல்லலாம். எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல எனக்கு எங்கேயுமே பணம் கிடைக்காது. இதுவரையும் உங்களுக்கு நீங்க கேட்ட லோன் தடங்களா இருந்தா கிடைக்கும். நீங்க வெளியில கேட்ட பணம் உங்களுக்கு வரும். இதுவரையும் எனக்கு கைவிட்டு போன சொத்து, சார் நான் நல்லா இருக்கும்போது நிறைய பேருக்கு உதவி பண்ணேன், என்னுடைய சூழலை கெட்டு இருக்கும்போது எனக்கு யாருமே வாங்கின பணத்தை கொடுக்கல. இந்த நேரத்துல கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து கடன் பட்டவங்க உங்க பணத்தை நீங்க கொடுத்து அவங்களால பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பணம் கொடுத்த பணம் கைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சொத்துக்கள் மேல பணத்தை போட்டுட்டோம், ஆனா இன்னைக்கு அந்த சொத்துக்கள் கைமாற மாட்டேங்குது. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய சரிவு. அப்படி எப்படி லாக்காகி நிக்குதுங்க, எதுவுமே விற்க மாட்டேங்குது, எந்த இடமும் கைமாற மாட்டேங்குது, எந்த வீடுமே கட்டின வீடு முழுசும் போய் முடியல, அல்லது கட்டின வீடு விற்கல, பார்ட்டி வராங்க போறாங்க, எதுவுமே நல்லது நடக்கல, எனக்கு கை மாறல, பணமெல்லாம் முடங்கி போய் நாங்கள் லாக்காகி நிற்கிறோம். கண்டிப்பாக இந்த நேரத்துல பூமி சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதே போல ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மிகப்பெரிய அடி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சொந்த ஒரு சுய நினைவே இல்லாம ஒரு சூழ்நிலை எல்லாம், சார் நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலைங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, அவ்வளவு தெளிவா இருந்தவங்க, பல பேருக்கு வழிகாட்டுனவங்க இன்னைக்கு நீங்க காமிச்ச வழியில போய் நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க. என்னுடைய புத்தியே இப்ப எனக்கு சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் எனக்கு சரியா இல்லை, எல்லாமே தப்பு தப்பா போய் இன்னைக்கு வாழ்க்கையே ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை நான் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு அழகா உங்க லைஃப்பை ஸ்டடி பண்ணி கொண்டு வருவீங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுடைய அந்த டிப்ரெஷன் குறையும், அந்த டீம் ஒர்க்கில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும், பெரிய கம்பெனிகள் இடம் மாறுவீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெறுவீங்க. உங்களுடைய தொழில் முறையில நீங்க மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்து நிற்பீங்க. யார் முன்னாடி எல்லாம் தலை குனிஞ்சு நின்னமோ அவங்க முன்னாடி தலைமுந்து நிற்கக்கூடிய ஒரு ரீஎன்ட்ரி நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமைப்பா இந்த காலமைப்பு இருக்கும். அதே போல நிறைய பேருடைய ஒரு வாழ்க்கையில பாருங்க, எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இல்லாம அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு சில பிரச்சனைகள், அதுல குறிப்பா திருமண காலகட்டத்தில் குடும்ப ரீதியா திருமண உறவுகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நீங்க சொல்றது அவங்களுக்கு அது புரியவே புரியாது. எவ்வளவு நீங்க நிதானமா பொறுமையா பக்குவமா சொன்னாலுமே கூட உங்களை அவங்க குற்றவாளிங்கிற கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்களே தவிர நீங்க நல்லது சொல்றீங்கன்னு சொல்லி அவங்க நினைக்கவே மாட்டாங்க.
அவங்களுக்காகவே நீங்க வாழ்றீங்க, அவங்களுக்காகவே நீங்க உழைக்கிறீங்க. சதா காலமும் நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, நம்ம எதிர்காலம், இதுதான் நமக்கு முக்கியம் நினைச்சு போராடுறீங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில உங்களை தினம் தினம் காயப்படுத்துற சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லை. ஸோ இந்த ஒரு காலமைப்புல உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய இல்லற வாழ்க்கை திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்கும். அதை தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க, பூமி அமையல, இடம் வாங்கவே முடியல, வீடு கட்டவே முடியல. கேது பகவான் நான்காம் பாவகத்தில். ஆனால் இந்த நான்காம் பாவகத்தில் உள்ள கேது பகவானுக்கு குரு பகவானது பார்வை இருக்கு. அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு இதுவரை தடங்களான மண் மனை சார்ந்த விஷயங்கள் இந்த நான்கு மாதத்துல கண்டிப்பாக அமையும். எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். குருவுடைய பார்வை வாங்குகிறார். அந்த குரு பகவான் லாபஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் நிற்கின்றார். இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு மிதுனராசி நண்பர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். பூமி சேர்க்கை, மனை சேர்க்கை நடக்கும். கட்டின வீடு பாதியில் நிற்குது, கண்டிப்பா கட்டி முடிச்சு நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க. அந்த சொந்த இடத்துல போய் நீங்க உட்காருவீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, அஷ்டமச்சனியில சொந்த வீடு விட்டுட்டு வெளியில போயிட்டோம், வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இன்னைக்கு வரையும் எங்க சொந்த இடத்துக்கு போக முடியல. கண்டிப்பா உங்களுக்கு அந்த சொந்த இடத்துக்கு போய் உட்காருவீங்க. பூர்வ புண்ணியம் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சார், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குது, கண்டிப்பா அந்த நான்கு மாதத்தில் அழகா சரி பண்ணி வெளியில வருவீங்க. உங்களுடைய பூர்வீக சிக்கல்களும் தீரும். குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், மிதுனராசி நண்பர்கள்னாவே தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறது குழந்தைகளுக்காக கொடுப்பீங்க. அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. உங்களுக்காக நூறு ரூபா செலவு பண்றீங்கன்னா அந்த நூறு ரூபா செலவு பண்றதுக்கு நம்ம யோசிச்சு தான் செலவு பண்ணுவோம். அவங்களுக்காக நீங்க ஐநூறு ரூபா செலவு பண்ணுவீங்க. ஆக அழகா அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்க சீர்தூக்கி கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. ஆனா இன்னைக்கு தன்னுடைய சொல் பேச்சு மீறி அவங்க ஒரு செயல் செஞ்சாங்க, அதனால பெரிய மன உளைச்சல். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முடிவுகள் சரியா இல்லாதனால வந்த பிரச்சனைகள் இன்னைக்கு பெரிய ஒரு சிக்கல்களை உருவாக்கிட்டு இருக்கு. இல்லை அவங்க வாழ்க்கையில வாழ்வாதாரம் ஒரு முன்னேற்றம் இல்லை, திருமணங்கள் தடைகள் ஆகுது, எதிர்பார்த்த கல்வி அமையல, இல்லை எதிர்பார்த்த உத்தியோகத்துல போய் உட்கார முடியல, ஏதோ ஒரு வகையில குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, அதனால பெரிய லெவல்ல மன உளைச்சல் கண்டிப்பாக தீரும். இந்த கால அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கும். இந்த நான்கு மாதங்கள்ல சரியான முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அதே போல நிறைய பேருக்கு சார் திருமணமே கேள்விக்குறியா இருக்கு, தடங்களாயிட்டே போயிட்டு இருக்கு. மிதுன ராசியில பிறந்தோம், எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும்னு நினைச்சோம், ஆனா இன்னைக்கு எதுவுமே சாதகமா இல்லையே அப்படி நினைக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா திருமண முயற்சிகள் சரியான முறையில இந்த நான்கு மாதங்களுக்குள் அமையும். அதே போல எட்டாம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை.
ஆக இந்த கால அமைப்பு பாருங்க, நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியத்துல பலகீனம், வெளியில சொல்ல முடியாது அந்த அளவுக்கு உடலுக்குள்ள ஒரு சில தொந்தரவுகள், தொடர்ந்து மருத்துவம் பண்ணிட்டே இருக்கிறோம், ஆனா அவங்க ரெக்கவரி ஆகவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய உடலாதிபதி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். ஆக இந்த நேரம் உங்களுடைய முயற்சிகளை தொழில் முறையிலையும் பொருளாதாரத்திலையும் மண்மனை சேர்க்கையிலையும் திருமண முயற்சிகளிலையும் கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ளே பலப்படுத்தும் பொழுது யா எந்த வகையில் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் அழகா நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் இந்த நான்கு மாதங்கள் கொடுக்கும். மிதுனராசி நண்பர்களே, ஒரு வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மிகப்பெரிய சரிவை கொடுத்துரும், ஒரு சில வருடங்கள் மிகப்பெரிய ஒரு ஆரம்பத்தை கொடுத்துரும். இந்த ஆண்டுடைய இறுதி உங்களுடைய ஆரம்பம். ஆக இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. நீங்க பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுக்கு சுய ஜாதக சாதகமாக இருக்கின்றதா? நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, கிரகங்கள் கோச்சாரப்படி வலிமை பெற்றாலும் கூட தன்னுடைய திசாபுத்திகள் தன்னுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லாம போறதுனால இந்த பலன்கள்ல நிறைய மாறுபாடுகள் இருந்து அவங்களுக்கு ஒரு சில பலன்கள் நடக்கிறது கூட இல்லை. ஸோ அப்ப இந்த ஆண்டுடைய இறுதி காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதால உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலன்களை துல்லியமா நீங்க தெரிஞ்சு அதை சார்ந்த ஒரு சில முடிவுகளை எடுப்பது ஒரு ஆக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.